ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
மாமா உங்க ரெண்டு பேரையும் வர சொன்னா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. எனக்கு கார்த்திகை பார்க்கணும் போல இருக்கு மாமா. எப்ப வருவான்னு கேட்டுங்க மாமா, சீக்கிரமா வர சொல்லுங்க. அடுத்து நம்ம பூமாரிக்கு நிச்சயதார்த்தம்லாம் பண்ணல, சீக்கிரம் வந்தானா எல்லாத்தையும் பண்ணலாம்ல, வர சொல்லுங்க.
ஏண்டி சரஸ்வதி, வருவான் இரு. நாங்க ரெண்டு பேரும் லீவ் கேட்ட ஒரே நேரத்துலயே ரெண்டு பேருக்கு லீவு தர முடியாது, ஒரு ஆளுக்கு தான் இப்ப லீவு தருவோம், இன்னொரு ஆளுக்கு அப்புறம் தான் லீவு தருவோம்னு சொல்லிட்டாரு மேனேஜர். அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? வருவான், இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வருவான்னு நினைக்கிறேன்.
மாமா வெளிநாட்டிலேயே வேலை செய்யறீங்களே, நம்ம ஊர்ல ஏதாவது வேலை பாத்தீங்களா இல்லையா? எவ்வளவு காலத்துல அங்கேயே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க? இதோ முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 2 வருஷம் தான் 1 வருஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தான் வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க. இங்கே ஏதாவது வேலை பாருங்க மாமா. நீங்களாம் எல்லாமே எனக்கு தனியா ஒரு மாதிரி இருக்குது. வாங்க மாமா, சீக்கிரம் இங்கேயே வந்துருங்க எப்படியாவது.
சரஸ்வதியே, எனக்கு மட்டும் என்ன அங்கேயே இருக்குன்னு ஆசை எனக்கு. நானும் இங்க இருந்து எல்லாரும் ஜாலியா இருக்கணும் தான் நானும் நினைக்கிறேன். என்ன பண்றது, பூமாரியை கட்டி கொடுக்கணும்ல, அதனாலதான் அங்க போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் கஷ்டப்பட்டு. அடுத்து கார்த்திக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், அவனுக்கு ஏதாவது வீடு ஏதாவது பார்க்கணும், அப்புறம் அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணணும்ல, அது காசு செலவாகும்ல. அப்ப சம்பாரிச்சு வந்தா தானே எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
ஆமா மாமா, நீங்க சொல்றது கூட சரிதான். ஆமா, அப்புறம் என்ன பண்றது? சரிங்க, எப்படியாவது இப்ப பூமாரி கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கார்த்திக் ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் இங்கே வந்துருங்க.
சரஸ்வதியே, சரி, நாம என்ன முடிவு பண்ணியிருந்தோம்? நம்ம பெரிய பொண்ணு இது திவ்யாவை இங்க கட்டி கொடுத்துட்டோம், பவுன் அந்த அளவுக்கு கொஞ்சமா போட்டோம், இருந்த அளவுக்கு போட்டோம். இப்ப பூமாரி இங்கே கட்டி கொடுக்குற மாதிரினா ஒரு அளவுக்கு போடலாம் அப்படின்னு இருந்தோம். இப்ப வெளியே கொடுக்குறோம், அவங்க எப்படியும் கொஞ்சம் பவுனு எல்லாம் சீர்சனம் எல்லா பொருளும் வாங்கி வைக்கணும், அது இதுன்னு எவ்வளோ செலவு வருமே. இப்ப அதுக்கெல்லாம் என்ன பண்றது? நாங்க சேர்த்து வச்சுக்கிறது கூட அந்த அளவுக்கு பத்தாதே. இப்ப என்ன, ஏதாவது உன்னோட பங்கு ஏதாவது சொத்து பிரிக்கிறீங்களா என்ன?
ஓ, புருஷன் பொண்டாட்டிங்க ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சொத்து பிரிக்கிறத பத்தி பேசுறாங்களா? என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம். மாமா நீங்க வேற, சொத்து பிரிக்கிறதா? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது மாமா. மதனி என்ன சொல்லியிருக்கிறா, எவ்வளவு பவுன் போடணும்னு கேக்குறாங்களோ சீசனம் எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறோம் சொல்லிட்டாங்க. அவங்களே பாத்துப்பாங்க மாமா. அவங்க ஒன்னும் சொத்தெல்லாம் பிரிக்க மாட்டாங்க. அவங்க சொத்து பிரிக்கிற ஆளா அவங்க?
ஏன் சரசு, ஏன் சொத்து பிரிக்க மாட்டாங்க? உங்க அண்ணனோட சொத்து தானே இதெல்லாம். இவ்வளோ சொத்து இருக்குது, இது அவங்க ஒரு ஆளே ஆளுட்டு இருக்காங்க, உனக்கெல்லாம் பங்கு இல்லையா? பிரிக்க சொல்லு சார். ஏன்னா நீ அவங்க செலவு பண்ணாங்கன்னா அப்படியே கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சுட்டா முடிஞ்சிச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க போல. அவங்க உன்னை நல்லா ஏமாத்துறாங்க சரசு. நீ என்ன பண்ற, சொத்து பிரிக்க சொல்லு.
இவனுக்கு என்னவா சொத்து பிரிச்சா என்ன, சொத்து பிரிக்கலாம் என்ன? வந்துட்டான் வெளிநாட்டுல இருந்து வந்து சொத்து பிரிக்கிறத பத்தி பேசணும் உட்காந்து இருக்கான் பாரு. நான் தான் எல்லா பவுனும் போட்டு எல்லாத்தையும் கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கிறேன் சொல்றேன்ல, அப்புறம் என்னவா? என் புருஷன் கூட பிறந்தவன் சரசு, அவளே எதுவும் சொத்து பிரிக்கிறத பத்தி பேசல, இந்த ஆள் என்ன ஏத்தி விடுறான். முடிஞ்ச இவன் போய் சம்பாரிச்சு சொத்தெல்லாம் சம்பாரிச்சுக்க வேண்டியதானே? நாங்க இவ்வளவு சொத்தை பாதுகாத்து சம்பாரிச்சு வைப்போமா, உங்களுக்கு சொத்துல பங்கு வேணுமா? நல்லா நல்லா தான் பேசுறாங்க இந்த ஆளு. இந்த சரசை கூட சமாளிச்சலாம் போல, இந்த ஆளை சமாளிக்க முடியாது.
மாமா நீங்க பேசுறதெல்லாம் சரிதான், ஆனா மதனி இதுக்கு ஒத்து வரணுமே. அவங்க எல்லா சொத்தும் அவங்கக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் பிரிக்க சொன்னா என்ன சரசு உனக்கு செலவு இருக்குது சொல்லு, நான் பண்றேன். என்ன உனக்கு கஷ்டம் வந்து போச்சு? சோத்துக்கு வழி இல்லாம போயிடுச்சா? இடம் தங்குறதுக்கு இடம் இல்லாம போச்சா? போட்டுக்கு துணி இல்லாம போயிடுச்சா? என்ன கஷ்டம் உனக்கு வந்து போச்சு? சொத்து பிரிக்கிறத பத்தி ஏன் பேசுற? எல்லாரும் ஒன்னா தானே இருக்கிறோம், எல்லாரும் வாழ்ந்துட்டு போவோம். இப்ப நான் மட்டும் என்ன சொத்தெல்லாம் எடுத்து எங்க போறேன்? இங்க தானே இருக்கிறேன் நானும், எங்க போயிட போற சொத்து அப்படின்னு சொல்றாங்க மாமா. நான் என்ன பேசுறது நீங்க சொல்லுங்க இதுக்கு மேல.
சரசு, நீ பண்றது இதான் தப்பு. அவங்க உன்னை நல்லா ஏமாத்துறாங்க. எப்படி நீ பேசலாம், எப்படி அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உன்னை வந்து எப்படி எப்படிலாம் பேசலாம்னு உன்னை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. நீ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சாதகமாவே பேசின்னு இருக்கிற லூசு. உன் சொத்து உன்னோட பங்கு, புரியுதா? உங்க அண்ணனே இல்ல, அதுக்கப்புறம் என்ன உனக்கு இங்க என்ன ஒன்னா சொத்து கிடக்குறது? பிரிக்க சொல்லு. உங்க அண்ணன் இருந்தாலும் பரவாயில்ல, என்னைக்காவது அந்த இந்த சொத்தெல்லாம் உங்க அண்ணன் உனக்கு கொடுப்பாப்ல. ஆனா உங்க அண்ணி இருக்காங்க பாரு, அவங்க கொடுக்க மாட்டாங்க. நீ இப்பயே சொத்தை பிரிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீ அதுக்கு மேல உன்னோட இஷ்டம் சரசு.
சரி மாமா, நான் எப்படி கேக்குறதுன்னு எனக்கே தெரியல. சரியே, பூமாரி கல்யாணம் முடியட்டும் மாமா. முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பையன் கார்த்திக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து சொத்துன்ட்டு என் பையன் பேர்ல ஏதாவது இருந்தாதான் பொண்ணு கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம சொத்தெல்லாம் நம்ம பங்கு பிரிச்சுக்கலாம் மாமா. நான் அதுக்கப்புறமா பேசுறேன். ஏன்னா வேற ஒரு இடத்துக்கு அப்புறம் பொண்ணு கொடுக்குறாங்கன்னா பையனுக்கு சொந்தமா நிலம் இருக்கா வீடு இருக்கா அப்படி கேட்பாங்கல்ல, அதுக்காக அதை சாக்கிட்டு வச்சு நான் மதன் கிட்ட பேசுறேன் மாமா. பிளானா போறேங்க பிளானு. இதுக்கு தானே நான் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டேன். ஏன் உங்க பையனுக்கு வெளியில இருந்து பொண்ணு எடுத்தா தானே சொத்தை பிரிக்க சொல்லுவீங்க? நான் தான் என் பொண்ணு சந்தியாவையே உங்க பையனை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டேனே, அப்ப எப்படி சொத்தை பிரிக்க சொல்லுவீங்க? வரட்டும் வரட்டும், பேச்சு நீங்க எப்ப பேசுறீங்க நானும் பாக்குறேன். இந்த பதில் அப்பயும் சொல்றேன் நானு. என் பொண்ணை வெளியே கட்டி கொடுத்தாதான் அவளுக்கு பவுன் போடணும், நிறைய சொத்தெல்லாம் அழிய நிறைய கொடுக்கணும் போனோம். இது உங்க பையன் கார்த்திக்கே கட்டி கொடுத்துட்டா சொத்து எங்கேயும் போகாது, இங்கேயே இருக்கும், என்கிட்டே எல்லாமே இருக்கும். இவங்க பேசுறத பேசிட்டு இருக்கட்டும். சரசே, சரசே,
சரஸ்வதி, உங்க அண்ணி வராங்க, கொஞ்ச நேரம் கம்முனு இரு, எதுவும் பேசாத, வந்துன்னு இருக்காங்க பாரு.
என்ன சரஸ்வதியா புருஷனும் பஞ்சாதியமா என்ன என்ன உங்க கதையெல்லாம் பத்தி பேசின்னு இருக்கீங்களா? ஆமா, ரொம்ப வருஷமா ஒன்னா இல்லாம இருந்தீங்க, இப்பதான் வந்திருக்கிறாரு. சரி, உங்களை தான் நான் தொந்தரவு பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க, ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன். சே சே, நீ வேற மதனி, தொந்தரவு பண்றலாம் நான் நினைக்கவே இல்லை. சொல்லு மதனி, என்ன விஷயம்? சரசு, அது ஒண்ணுமில்ல, நீங்க போயிட்டு நிச்சயதார்த்த படம் எடுத்துட்டோம், வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சிருக்கிறோம். நாம அதுக்குள்ள என் பூமாரி அந்த சூர்யா இல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வந்துடக்கூடாது? ஆமா, போலாமே மதனி, நீ சொல்றது கூட சரிதான். என் வீட்டுக்காரர் இப்பதான் லீவ்ல வந்திருக்கிறாரு, சீக்கிரமா போயிட்டு இந்த மாப்பிள்ளை வீடு பாக்குறது நிச்சயதார்த்தம் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டா பொறுமையா கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதுவும் சரிதான். சரி, அப்ப எப்ப போலாம் மதனி?
சரசு, நல்ல காரியத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாதுன்னு பெரியவங்களா சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு இதை பொழுது போயிடுச்சு, நாளை காலையில கிளம்புவோம். என்ன அப்ப நாளைக்கு காலையில மாப்பிள்ளை வீடு பார்க்க போலாமா? ஏன் மாமா, நாளைக்கு அந்த பையன் சூர்யா அவங்க வீட்டுக்கு போயிட்டு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வரலாமாங்க?
ஆ சரிடி சரஸ்வதி, ஆ போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாம். சரி, நாளைக்கு காலைல கிளம்பி போவோம் எல்லாரும்.
அப்புறம் என்ன மதனி, அதான் என் மாமாவும் ஓகே சொல்லிட்டாரு. சரி, நாளைக்கு காலையில கிளம்பலாம் மதனி. அப்ப சரி சரஸ்வதி, சரி நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் போயிட்டு என் வேலையை பாக்குறேன்.
ரங்காடாதா, இன்னைக்கு கொல்லியில ஏதாவது வேலை இருக்குதாடா? எங்கேயும் கிளம்பாம இருக்கிற, வேலை எதுவும் இல்லையா கொல்லியில?
இல்லப்பா, இல்ல இல்ல, கொல்லியில இன்னைக்கு எந்த வேலையும் கிடையாது, வீட்டுல தான்ப்பா இருக்க போறேன். நேற்று 2-3 நாளா ரொம்ப வேலையா இருந்தது, இப்போ எந்த வேலையும் கிடையாது. என்ன தண்ணி பாசுறது கூட நேற்றே பாசிட்டு வந்துட்டேன். நாளைக்கு போய் பாசினா போதும். இன்னைக்கு எந்த வேலையும் கிடையாதுப்பா, வீட்டில் தான் இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கிறேன்.
மாப்பிள சம்மந்தி, என்ன ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க? காலையில எழுந்திருச்சீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சீங்களா? இல்ல எடுத்துன்னு வரவா?
அத்தை வாங்க அத்தை, என்ன இப்பதான் எந்திரிச்சு வரீங்களா? நாங்களாம் அரை மணி நேரம் அது எந்திரிச்சு அதெல்லாம் டீ காஃபிலாம் குடிச்சாச்சு. நீங்க குடிச்சீங்களா? வாங்க, உங்க பொண்ணு காமாட்சி போட்டு வச்சிருக்கா, போயிட்டு குடிங்க.
அப்படியா மாப்பிள, குடிச்சிட்டீங்களா நீங்க? சரி சரி, இப்பதான் ஏந்த நானு, அதான் நீங்க குடிச்சீங்களா என்னன்னு கேட்டு உங்களுக்கு எடுத்துன்னு வரலான்னு பார்த்தேன். சரி சரி சரி, நான் போயிட்டு பள்ளி விளக்கிட்டு காஃபி குடிக்கிறேன். மாப்பிள, இன்னைக்கு வயல்வெளி பக்கம் யாராவது போறீங்களா? வேலை இருக்குதா இன்னைக்கு? போறோம் என்ன சொல்லுங்க, நானும் வரேன். அங்க வயல்வெளியெல்லாம் போயிட்டு மோட்டரு கொல்லி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு இருக்கிறேன். நானும் வரவா? எப்ப கிளம்புங்க? அம்மா அம்மா, இப்பதான் தூங்கி எந்திரிச்சியா? ஆமா காமாட்சி, இப்பதான் ஏந்த நானு. கொஞ்சம் அப்படியே தூக்கமா வந்ததா, கொஞ்சம் தூங்கிட்டேன் நானு. சரி சரியா, காபி போட்டியா? போட்டேன்னா ஒரு கிளாஸ் காபி கூடாமா? ஆ, காஃபிலாம் போட்டவா. உன்கிட்ட ஒரு எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லலாம் தான் வந்தேன். இன்னைக்கு பூமாரி இருக்காங்களே, அவங்க வீட்ல இருந்தே மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்களாம். அதனால எல்லாம் யாரும் எங்கேயும் வெளியே போகாதீங்க, இங்கே இருங்கன்னு சொல்றது தான் வந்தேன் நானு. என்னங்க, எங்கேயும் போகாதீங்க, வீட்லயே இருங்க. ஆடா, என்ன காமாட்சி சொல்ற? மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்களா? வரட்டும் வரட்டும், என்ன ஏதுன்னு சீக்கிரமா பேசி முடிவு பண்ணிடுவோம். இதுவும் சரிதான், அவங்க லேட்டா வருவாங்கன்னு பார்த்தா வரட்டும் வரட்டும், சீக்கிரமா மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு கொஞ்ச நாளே நிச்சயதார்த்தம் வச்சுட்டு சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிருவோம்னா. ஆமாமா ஆமாமா, நானும் அதுதான் நினைச்சிட்டே இருக்கிறேன். இவ்வளவு நாளா நேரங்காலம் சரியில்லாம எந்த ஏற்பாடு பண்ணாம இருந்தோம். இப்பதான் எல்லாமே கைக்கூடி வருதுமா. சீக்கிரமா நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதாமா. சரி வாமா, உனக்கு காஃபி கொடுக்குறேன்.
ரங்காடாதா, என்னடா இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வர்றாங்களாமே, இன்னைக்குன்னு பார்த்து நீ எங்கேயும் போகல, வீட்டுல இருக்க போறேன்னு சொல்ற. ஐயோ, அவங்க வந்தாங்கன்னா உன்னை பாப்பாங்களேடா.
அப்பா அதான்ப்பா எனக்கு ஒன்றும் புரியல. இன்னைக்கு பார்த்தா வரணும். ஐயோ எத்தனையோ நாள் நான் கொல்லிக்கு வேலையா போயிருக்கிறேன், வெளியே போயிருக்கேன், அன்னைக்கெல்லாம் வராம இன்னைக்கு வீட்டுல இருக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்து வராங்களேப்பா. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ரங்கநாதா, இப்ப நம்ம ரெண்டு பேருமே இங்க இருக்க கூடாதேடா. எங்கடா போறது? எப்படியும் என் பொண்ணு சரஸ்வதி வருவா, உன் பொண்டாட்டி அலமேலு வருவா, ஐயோ எல்லாரும் வருவாங்கல்ல. நம்மள பார்த்தாங்கன்னா அட கடவுளே. இப்ப ரங்கநாதா எங்கப்பா போறது? இப்ப என்ன பண்றது? அவங்க வந்துட போறாங்க.
அப்பாப்பா இருப்பா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் நானு, என்ன பண்ணலாம். சரி வாங்கப்பா, நம்ம வயல்வெளிக்கே போயிடலாம். இன்னைக்கு வேலை செய்யறதுக்கு ஆளுங்களாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு இருந்துடலாம்ப்பா.
ரங்கநாதா, சரி எப்பயும் வயல்வெளிக்கு போறது நீதானடா. நீ போனாலும் பரவாயில்ல, நான் எங்கடா போறது? உன் கூட வந்தேன்னா நானும் எங்க வரேன்னு கேட்பாங்களே. இப்ப என்ன சொல்றது எல்லார்கிட்டயும் பதிலு?
ஆமா அது வேற ஒண்ணு இருக்குதா. ஐயோ என்ன பண்றது? என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? சரிப்பா, இந்த இது உனக்கு முதியோர் பணம் வருது இல்லப்பா, அது விஷயமா ஒரு கையெழுத்து போடணும், நீ அங்க ஏதாவது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரலாமாப்பா?
அப்படியா? அது சரிப்பட்டு வருமாடா?
அப்பா நான் சொல்றதை கேளுப்பா, அதான் நல்ல ஐடியா. அதான்ப்பா உனக்கு முதியோர் பணம் வருதுல, அது ஒரு திரும்ப வந்து அப்ளை பண்ணணும், திரும்ப அதை வந்து பேரு கையெழுத்து எல்லாம் போடணும், செக் பண்றாங்க, இன்னைக்கு தான் கடைசி தேதி அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை இட்டுன்னு போறேம்மா. அப்படியே அங்க போயிட்டு முடிச்சுட்டு அப்படியே வயல்வெளிக்கு போயிட்டு உங்க மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு எப்போ போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுல வந்துடலாம்பா, சரியா?
சரி ரங்கநாதா, என்னவோ நீ சொல்றத நான் கேக்குறேன்பா. சரிப்பா, சரி அப்ப நான் போயிட்டு கிளம்புறேன்பா. கிளம்புவோம் வா, ரெண்டு பேரும் சீக்கிரமா இங்க இருந்து கிளம்புவோம். மாப்பிள்ளை அவங்க வீட்டுல இருந்து என்ன இடத்துல வருவாங்கன்னு தெரியல, அதுக்குள்ள இங்க இருந்து கிளம்பிடுவோம் வாப்பா.
சரிப்பா வா கிளம்புவோம் வாப்பா. காமாட்சி காமாட்சி.
என்னங்க சொல்லுங்க. ஆமா என்ன கையில பை இருக்கு, பைய எடுத்துட்டு எங்க கிளம்பிட்டீங்க? ஓ நான் வேற ஒரு கூறு கிட்டவன், வரவங்களுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரலான்னு போறீங்களா? ஆமா ஆமா, நம்ம வீட்டுல ஜூஸே இல்லைங்க, ஜூஸ் வாங்கிட்டு வாங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வாங்க. ஏதாவது மிக்சரு ஏதாவது வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆட நீ வேற காமாட்சி, ஜூஸ் வாங்குறதுக்கு நான் கிளம்புறேன். எனக்கு என்ன ஆசை தான் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்து வரவங்களுக்கு கொடுக்கணும், வரவங்களாம் பார்க்கணும், பேசணும். என்ன பண்றது, எனக்கு இப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது காமாட்சி. இந்த நம்ம நகராட்சி வரைக்கும் போயிட்டு வரோம், நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம், நானும் அப்பாவும்.
என்னங்க நீங்க இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, வீட்டுல இருப்பீங்கன்னு பார்த்தா இந்த நேரத்துல போய் நகராட்சிக்கு போறேன் அது போறேன்னு அங்கெல்லாம் போகாதீங்க. போனீங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடும். அவங்க வர நேரம் இந்த நேரத்துல போய் கிளம்புறேன்றீங்க. இருங்க அவங்க கிட்ட பேசிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா போங்க, இல்ல நாளைக்கு கூட போங்க. இன்னைக்கேவா போனோம்? அன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கே வாங்கன்னு சொன்னதுக்கு வரல. சரி இங்க இருந்து ஒரு இட்டும் போக முடியாது, அங்கிருந்து அவங்க வராங்க, வீட்டுல பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க பண்றீங்களே. இருங்க எங்கேயும் போகாதீங்க இன்னைக்கு.
காமாட்சி, ஏன் காமாட்சி இப்படி சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டே நீ? இன்னைக்குதான் கடைசி நாள். இன்னைக்கு என்ன விஷயமா போறேன்னு உனக்கு தெரியுமா? நம்ம அப்பா இருக்கார்ல, இவருக்கு முதியோர் பணம் வருதுல, அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சா, அதனால திரும்ப வந்து புதுப்பிக்கணுமா, அதனால திரும்ப எல்லாத்தையும் எழுதி அப்ளை பண்ணணுமா, அந்த கையெழுத்துலாம் அப்பா போட்டு இவர் ஆதார் கார்டெலாம் கொடுத்து ஆள் இவர் இருக்கணும். அதனால இவர் தனியா போக முடியாதுல, அதுதான் நானும் இட்டுன்னு போறேன். அப்புறம் இது போய் இன்னைக்கு தான் பண்ணி ஆகணுமா, கடைசி நாள் நான் நினைச்சிட்டே இருந்தேன் வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது பார்த்தா கடைசி நாள் வரைக்கும் வந்து போச்சு காமாட்சி. இன்னைக்கு போயிட்டு அவசியம் போய் அதை முடிச்சுட்டு வரணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா இருக்க சொல்லி, நானே நான் சீக்கிரம் முடிஞ்சா வந்துடுறேன் நான், இல்லைன்னா வீடு தானே பார்க்க வந்துக்கிறாங்க, பார்த்துட்டு போக சொல்லிடலாம் என்ன?
அட போங்க, நீங்க இந்த மாதிரி பண்றீங்க. கடைசி நாளா அதை இதுக்கு முன்னாடியே நீங்க பண்ண வேண்டியதா? வீட்டுல சும்மா இருந்தப்பெல்லாம் பண்ணல. மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க இந்த நேரத்துல போயிட்டு அன்னைக்கே கேட்டாங்க தெரியுமா எல்லாரும், எங்க உங்க வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்காரர் எங்கன்னு. நான் என்ன பதில் சொல்ல, எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது. மாப்பிள்ளையோட அப்பா வராம எப்படியே என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்கறாங்க. சரி இன்னைக்கு வருவாங்க பார்த்து பேசுவாங்க அப்படின்னு நான் இருந்தேன். இன்னைக்கு நீங்க வெளியே போறோம் சொல்றீங்க. அப்ப அவங்க ஏதாவது நினைச்சுக்க மாட்டாங்க. என்னங்க நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? இது உங்க வேற முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க பாரு, இப்ப வரேன்னு வேற சொல்லிட்டாங்க. ஷோ
ஆட என்ன காமாட்சி ஆகி போச்சுப்பா. வீட்டை தானே பார்க்க வராங்க அவங்க, வீட்டை காமிச்சிட்டு அனுப்பு, இதுல என்ன இருக்கு? இன்னொரு நாள் வந்தாங்கன்னா பாத்துக்க வேண்டியதான். இப்ப நிச்சயதார்த்தம்லாம் வைக்கிறேன்னா அன்னைக்கு பார்க்க மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா? இது ஒரு கதை. அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ ஏன் எதாவது நினைச்சுக்கிற காமாட்சி? இது ஒரு இதுன்னு ரொம்ப முக்கியமான விஷயம் தான். இல்லை நான் போக மாட்டானா சொல்லு? இன்னைக்கு அவசியம் இது கடைசி நாளுன்றாங்க, நான் போய் பண்ணி ஆகணுமா இல்லையா? அப்புறம் எங்க அப்பாவுக்கு முதியோர் பணம் அப்புறம் வராம போயிடும்ல, அப்புறம் போய் அலைஞ்சு கிடக்கணும். நம்ம ஒரு நாள்ல போய் கேட்டா அவங்க எல்லாம் ஆபீசருங்கெல்லாம் திட்டுவாங்க, என்ன நீங்க கடைசி நாள் இத்தனை இத்தனை தேதி வரைக்கும் கொடுக்குறோம், இது வரைக்கும் வராம இப்போ வரீங்கன்னு கேட்க மாட்டாங்க. என்ன காமாட்சி நீ இந்த மாதிரி பண்ற, போறப்பே தடங்கல் பண்ற.
அம்மாடி காமாட்சி, நான் வந்துடுறேம்மா. நாங்க வந்துடுவோம். நாங்க அவங்க வந்தாங்கன்னா டீ காப்பிலாம் போட்டு கூல் ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்துட்டு உட்கார வைங்க. முடிஞ்சா சீக்கிரமா வந்துடுறேன் காமாட்சி. என்ன ஆமா, எனக்கு அப்புறம் முதியோர் பணமே வராது காமாட்சி. இன்னைக்கு போயிட்டு அதுக்கு தான் சீக்கிரமா கிளம்புறோம் காமாட்சி. முடிஞ்சிருச்சுன்னா வந்துடுறோம் நாங்க.
என்னம்மா சரி போயிட்டு வாங்க, அப்புறம் என்ன பண்றது? முதியோர் பணம் அப்புறம் அது வராம போயிடுன்றீங்க. சரிங்க, நான் அவங்க வந்தாங்கன்னா வீட்டை காமிக்கிறேன். ஆனா இன்னொரு நாள் அவங்க வந்தாங்க ஏதாவது பாக்குற மாதிரி இருந்தா அவசியம் நீங்க வரணுங்க. நான் இன்னைக்கே என்ன பதில் சொல்ல போறேன் எனக்கு தெரியல. சரி நான் எதுவும் தடங்கல் பண்ணல, போயிட்டு வாங்க.
சரி காமாட்சி, நீ எதுவும் கவலைப்படாத, அவங்க கிட்ட சொல்லு, சொன்னா புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி விஷயம்னா அவங்க எல்லாம் போய் எடுத்து புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இதுல என்ன இருக்குது? மாப்பிள்ளைய பார்க்க போறேன், மாப்பிள்ளையோட அம்மா நீ, நான் என்ன சொல்றது? நான் இதுக்கு எதிராக இருக்கிறேன்? அதெல்லாம் நீ சொல்றதுதான் இருக்குது காமாட்சி. என்ன சரி, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
சரிங்க சரி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ பார்த்துட்டு வாங்க என்ன, ரொம்ப நேரம் ஆயிட போகுது. நீங்க சீக்கிரமா முடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட இவங்களை பார்த்துட்டு கிளம்புறப்ப வந்துட்டாங்க கூட ஒரு சும்மா அப்படியே பார்த்துட்டு பேசிட்டு போயிடுவாங்க அவங்க. சரிங்க சரி சீக்கிரம் போங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி காமாட்சி, சரி போயிட்டு வரோம். அப்பா போப்பா, ஏற்கனவே நேரம் ஆகுது, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரம் வருவோம்ப்பா, போப்பா.
ஏன் மதினி, இந்த ஊரு நல்லா அழகா இருக்குல்ல, எல்லா வசதியும் இருக்குது. பக்கத்துலயே ஸ்கூலு, ரேஷன் கடை, ஹாஸ்பிட்டலு எல்லாம் பக்கத்துல பக்கத்துலயே இருக்குது இல்ல மதனிய? பரவாயில்ல, என் பொண்ணுக்கு இங்க எல்லாமே வசதியா தான் இருக்குது. ஆமாமா சரசு, நீ சொல்றது சரிதான். ஊரு சூப்பரா இருக்கு, நம்ம ஊரை விட இது என்ன அழகா இருக்குது பாரு. வீடுங்கெல்லாம் எவ்வளவு அழகா இருக்குது, தெருலாம் சுத்தமா இருக்குது. பரவாயில்ல, உன் பொண்ணுங்க வந்து வாழ்றதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். மாப்பிள்ளையோட வீடு எப்படி இருக்குன்னு தெரியல. மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, வீடு தான் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, இந்த தெரு தானே சொன்னாங்க, ஆனா எந்த வீடுன்னு தெரியலையே. உன் பொண்ணுகிட்ட சரியா இதை கேட்டியா நீ? சொன்னா மதினியே, என்னமோ இந்த தெரு பேர் இப்படி போட்டு இருக்கோம், அப்புறம் என்னமோ இப்படி வளைங்க அப்படி வளைங்கன்னா. ஐயோ, எனக்கு இந்த ஊர் புதுசா இருக்குதா, வந்தோடனே குழம்பி போச்சே கொஞ்சம். ஆனா இந்த தெரு தான் சொன்னா, ஆனா வீடு தான் எந்த வீடுன்னு தெரியல. இங்க யாரையா விசாரிப்போமா? ஏண்டி திவ்யா, பூமாரி ஏதாவது சொன்னால உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்குதா? அவ சொன்ன அட்ரஸ், இந்த வீடு என்னமோ சொன்னாலே என்ன ஒரு பேர் போட்டிருக்கோம், இந்த வீடு இருக்கு பாரு, ஒரு பெரிய வீடு, மரம் இருக்கும், அது பக்கத்துல என்ன, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. சரி, எங்க உங்க அப்பா எங்க காணா? இங்க தான் நம்ம கூட தானே வந்தாரு, பஸ் விட்டு இறங்கி எங்க போனாரு அவரு? பின்னாடி தான் நம்ம நடந்து வந்தாரு. திவ்யா எங்க? ஏமோ எனக்கு மறந்து போச்சுமா, அவ என்ன சொன்னாலும் எனக்கு மறந்து போச்சு. இங்க இருக்கிறவங்கள யாரையா கேட்டா சொல்ல போறாங்க. காமாட்சி அந்த என்னது அவங்க அப்பா பேர் வந்து ரங்கநாதன், ரங்கநாதன் காமாட்சி வீடு எதுன்னு கேட்டா சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொன்னா பூமாரி எனக்கு மறந்து போச்சுமா. அப்பாவா? அப்பா அங்க பஸ் விட்டு இறங்கினால அங்க ஒரு கடை இருந்ததுல, அங்க ஜில்லுன்னு தண்ணி குடிச்சிட்டு வர சொல்லிட்டு அங்க நின்னாரு. வருவாருமா, இரு வருவார் வருவார். அவருக்கு பஸ்ல வந்தது ஒரு தண்ணி தாக்கமா இருக்குதா, தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிக்கிறாருமா. அதுக்குள்ள நம்ம இந்த வீட்டு அட்ரஸ் கேட்போம் யாருக்கிட்டயாவது. அடியே கலா, சும்மா தானே நிக்கிற, எங்க கூட எதுக்கு வந்த நீ? வந்து மாசம் மாசம் நின்னுட்டே இருக்கிற. போ, யாராவது அந்த அங்க யாராவது இருக்காங்களா பாரு. அங்க இருந்தாங்கன்னா ரங்கநாதன் காமாட்சி உங்க வீடு எதுன்னு கேட்டு விசாரிச்சுன்னு வா. சும்மா நிப்ப நீ, வீட்லயும் ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. அப்படியே இப்படி நிக்க வேண்டியது அப்படி நிக்க வேண்டியது. அம்மா வேலை செஞ்சுட்டேன் நானு, அந்த வேலையை செஞ்சுட்டேன் அப்படி இப்படி சொல்றியே தவிர ஒரு வேலையும் நீ செஞ்ச மாட்டேன். இங்கேயும் வந்து சும்மாவே நிக்கிற. போ, போய் யாருக்கிட்டே அதே கேளு. இங்க பத்தியா இந்த அத்தைக்கு இருக்கிற கொழுப்பு, வந்த இடத்துல என்ன என்ன சொல்லி டேமேஜ் பண்ணுது பாரு. சே, நான் சும்மா வீட்டுல இருந்தா ஏதாவது அந்த வேலை இந்த வேலை செய்யும் சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துருவாங்களே சொல்லிட்டு நானும் இவங்க கூட வந்தா வேற அக்கா ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு வந்தா இங்க வந்தா நம்மள டேமேஜ் பண்றாங்க. என்னடிக்கா என்னமா பேசுற, என்ன தானே சொல்ற நீ? என்ன இது, அத்தை எங்க போனாலும் நம்ம திட்டிட்டே இருக்கிறாங்க அப்படிதான் நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்காத கலா. போ, இந்த மாதிரி நீ சொல்லி இங்கே தான் நின்று இருக்கிற, அப்புறம் நான் என்ன சொல்றது? போ, யார்கிட்டயாவது கேளு, போய் விசாரிச்சுவா போ. அத்தை தோ தோ உடனே போயிட்டு விசாரிச்சு வந்து சொல்ற அத்தை. இதுல என்ன இருக்கு, வீட்டு அட்ரஸ் தேடுறதானே, யார்கிட்ட கேட்டா சொல்ல போறாங்க. ஒரே நிமிஷம் இருங்க அத்தை, நான் உடனே போயிட்டு யார்கிட்ட கேட்டு விசாரிச்சு வந்து சொல்றேன்.